இது அத்தனை நான் உருவத்தை எடுத்துட்டோம். இப்போ
அங்க ஓட்டு மாமா தரவியே என் மாமா. மாமா பின்னே தொடர்ந்து வருவோம் எந்த மாமா. மாமா, நீங்கள் முன்னே போக உங்கள் பின்னே என் அன்னார் பீமனும் நானும் வந்திருக்கிறோம்.
ஏதோ ஏதோ தர்ம தானங்களை பெற்று போக வந்துட்டோம்.
ஆமா.
இங்க யார் வந்தாலும் இங்க ஒரு ஆலயமணி, இந்த ஆலயமணி அடித்தா யாரோ யாசகம் பெற்று போக வந்திருக்கிறாங்க அப்படின்னு தெரிந்து கொள்வான். இந்த மணி அடி யார் வருவார்கள பார்க்கலாம்.
ஆகட்டும்.
ஐயா இங்க வர சாமி மாமுனியா எங்க முனிநாதா சுவாமி. ஐயா எங்க குமாரத்தில் அவரு சாமி என் மாமுனியா. ஐயா இந்த ஐயா இந்த அண்ணன் மட்டும் சாப்பிட்டுவா சுவாமி. அமருங்கள் ஐயா. சாமி வந்த ஐயா என் முனிநாதா.
சுவாமி முனிவர்களே, மகத தேசத்தை தேடி வந்தீர். தேடி வந்தவருக்கு அன்னம் என்பது நான் வழங்க வேண்டும். அன்னத்தை நன்றாக புசித்தீர்களா?
நல்லா சாப்பிட்டோம்.
அமருங்கள். டேய் கண்ணா, ஏண்டா கண்ணா, டேய்
அப்படி பயங்காட்டுற
ஏண்டா, வந்தவர் யார் என்று தெரியாது நினைத்துக் கொள்ளாயா? இத்தனை முறை வந்துவிட்டு புறமுதுகு காட்டி ஓடிய கோழைய
அவசரப்படாதப்பா.
ஏண்டா இத்தனை தரமும் வந்து சண்டையிலே ஜெயிக்க முடியும் என்று படையை கூட்டி வந்ததை போல கூட்டி வந்திருக்கிறாயா?
சராசந்தா, இங்க பாரு, அன்னைக்கு என்ன தனியா இருந்த அடிச்சு விடுறது அடிக்கிறதுக்கு வந்துட்டேன்.
ஆமா,
இன்னைக்கு ஆளு கூட்டு வந்துக்கிறேன். சும்மா இல்ல. இங்க பார், இன்றைக்கு அனைத்து தர்மங்களையும் வாரி வாரி வழங்கி கொடுப்பதாக நாங்கள் கேள்விப்பட்டோம்.
சரி,
அதனால எங்களுக்கு இன்னைக்கு யுத்த தானம் வேணும்.
இன்னைக்கு பொன்பொருள்.
ஓஹோ, யுத்த தானம், தான தர்மத்தை வாரி வழங்குறியே சராசந்தா, எனக்கு இன்னைக்கு ஒரு நாளைக்கும் எனக்கு யுத்த தானத்தை கொடு அப்படின்னு கேட்கிறாயா?
ஆமா ஆமா.
யாரிடத்திலே யுத்த தானம் வேண்டுமா?
ஏப்பா, உன்கிட்ட சண்டை செய்யற அளவுக்கு என்கிட்ட திறமையும் வலிமையும் இருக்குதா? உன்னை கண்டாவே எனக்கு ஒண்ணுக்கு போக
எப்படி எப்படி எப்படி
என் அங்கேயே நின்று கேட்டா நாங்க சொல்ல மாட்டோமா?
ஏப்பா ரவுண்ட் அடிப்பியாக?
ஏன் அப்படி கலக்கி வைக்கிற?
யுத்த தானம்,
ஆமா,
உண்மைதான்.
யுத்த தானம் கொடுத்தால் யுத்தத்துக்கு வருகிறாயா? வருகிறாய் சொல்றியா?
பொறுப்பா ஏப்பா பொறுப்பா, ஏப்பா இப்படி ஆடுற?
ஏப்பா, நான் தான் ஒரு தாவு நிக்கிறேன். ஏப்பா, ஓ அப்பா,
கலக்கடிக்கிறாங்களே.
இங்க பார், நான் உனக்கு தகுதியான ஆள் இல்ல. ஏன்னா உன்னை கண்டாவே எனக்கு பயம்.
ஆமா,
அர்ஜுனனும் உனக்கு
யுத்த தானத்தை நானே எடுத்துக்கொள்ளணும்.
ஐயோ,
நான் கொடுக்கிற யுத்த தானம் நான் தான் யாரிடத்தில் சண்டை செய்யணும், நான் தான் சமாளிக்க வேண்டும், ஆளை தேர்ந்தெடுக்க வேண்டும்.
நீ என்கிட்ட கூட தான் சண்டை செய்யறதுன்னு சொல்லுவ.
நீ தான் 18 முறை 18 முறை ஆகாது என்று ஓடிவிட்டாயே கோழை. அதனால் படையை கூட்டி வந்திருக்கிறாய். இவன் எனக்கு சரியாற்றவன் இல்லை, இவன் பொடிப்பையன் போல் தெரிகிறான்.
அப்படியா?
அதனால் நீ பைந்து புற உதவு காட்டி ஓடிய கோழை. இதோ வீமன் இருக்கிறானே, வீமனிடத்திலே நான் யுத்தத்துக்கு வருகிறேன், யுத்த தானத்தை தருகிறேன், பெற்றுக்கொள்.
அப்படியா? ஆகட்டும்.
பீமா மாமா அங்க போய் சண்டையில இப்படி நெளிச்சுக்கிட்டு நின்னு நான் பாத்துக்கிறேன் மாமா. ஆமா, உன்னை நம்பித்தான் இவ்வளவு தூரம் வந்து. அதனால நிக்கிறேன், உனக்கு கூக்கும் போது நின்னு. ஆமா.
அதனால் யுத்த தானத்தை கொடுத்து விட்டேன். யுத்த களத்துக்கு வருகிறேன். யுத்த களத்தில் தயாராக நில்.
ஆகட்டும்,
ஆகட்டும்.
நாங்க போர்க்களம் போட்டு தயார் நிலையில இருக்கிறோம்.
இல்ல பொடி பையன் என்று சொல்லிவிட்டனே, பொடியன் முன்னது வராராம் யுத்தத்துக்கு.
இல்ல இல்ல இல்ல
அவன் உன்னை பார்க்கும் போதே
ஏப்பா, ஏங்க நீங்க பேசுறதெல்லாம் சரி, அங்க போய் வசன புண்டெல்லாம் பேசிட்டு கூட சண்டை தான் போடணும்.
டேய்,
பரவாயில்ல நீ.
ஆகட்டும், யுத்த களத்துக்கு தயாராகவா?
ஆகட்டும், பார்ப்போம்.
ஆகட்டும். டேய், யாருடாங்க? வாடா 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 வாடா.
நல்லா போடுற வடை வடை இல்லைங்களே, அப்படி தெளிவா பேசுங்க.
என்னத்துக்கு வாடான்னு? அதனால் அந்த பகவானாகப்பட்டவர் தந்திரமாக வந்து முனிவரை போல ரூபத்தை கொண்டு என்னிடத்திலே இப்பொழுது உத்ததானம் பெற்றுக் கொண்டிருக்கிறான்.
சரி
நான் யுத்தத்துக்கு தயாராக வேண்டும், நான் உத்தகலத்துக்கு போக வேண்டும்.
ஆமா,
அப்படி உத்தகலத்துக்கு போவதாக இருந்தாலும்
இருந்தாலும்
என் மனைவியாகப்பட்ட சரா என்ற பெண், ஆமா, என் மாளிகையிலே இருக்கிறார்.
ஓ, சரா என்ற பெண். சரி,
சராவை அழைத்து நான் யுத்தகலத்துக்கு போய் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு நான் யுத்தத்துக்கு போக வேண்டும். நான் அழைத்ததாக என் தேவி சராவை அழைத்து வா.
அப்படியாகட்டும், அப்படியாகட்டுங்க.
முடிடா.